எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த கல்விக்கே உண்டான ஒரே குடைவள்ளல் ஐயா பச்சையப்ப முதலியாருடைய நினைவு தினம். அவரோட குருபூஜை 226வது குருபூஜை. ஒவ்வொருடைய அகமுடையாரும் அவரை கடவுளாக எண்ணி, ஏன்னா கல்வி கொடுத்தவர் கடவுள் தான், அப்படி எண்ணி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் விளக்கரிக்க அவருக்கு ஒரு விளக்கு போடணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு வந்து மார்ச் 31 அகமுடையர்களில் கல்விக்கே உண்டான ஒரே வள்ளல். கடையேழு வள்ளலுக்கு அப்புறம் மறுபிறவின்னு சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. இவங்க கல்விக்கு உண்டான பாரத தேசத்தில் உள்ள ஒரே குடை வள்ளல்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பச்சையப்ப முதலியார் மட்டும்தான். பச்சையப்ப முதலியார் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் வட தமிழகத்தில் உள்ள பெரியபாளையம்ன்ற ஊரில். 1776லேயே ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், வடார்காடு, தென்னார்காடு இது எல்லாத்துக்குமே எப்படின்னு கேட்டீங்கன்னா வரி வசூல் பண்ணுற உரிமை மொத்தத்தையுமே நவாப்கிட்ட இருந்தும் பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்தும் வாங்கியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் அவர் ஒரு நல்ல மிகப்பெரிய வியாபாரம் தெரிஞ்ச, நுணுக்கம் தெரிஞ்ச ஒருத்தர்னு தெரியுது. இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே பிலோ 30 இயர்ஸே அவர் அரைவ் பண்ணிடுறாரு, அச்சீவ் பண்ணிடுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து நிக்கோலஸ்னு ஒருத்தர் இருக்காரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட சென்னையில். சென்னையில் வந்து வரி வசூல் பண்ணுறதுன்னா இப்போ இன்னைக்கு வந்து சென்னை மேயரே 200 கவுன்சிலுக்கு இருக்கிற சென்னை மேயரே பெருசாக பேசுகிறாங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்றது மொத்தத்தையுமே செங்கல்பட்டுலேருந்து ஆரம்பித்து பழைய சென்னைன்னு எல்லாத்துக்குமே வரி வசூல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பிரிட்டிஷ்காரங்களுக்கு இடையிலையும் ஆட்சி பண்ணி இப்போ தஞ்சை ராஜா, அதுதான் தஞ்சாவூரில் இருந்த ராஜாவுக்கு வந்து அவங்களுக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு இடையில ஒரு எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடாமல் இருக்கிறதுக்காக இவர் ஒரு மீடியேட்டராக இருந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனாலதான் அவர் வந்து சென்னையிலேருந்து கும்பகோணத்துக்கு குடிபெயர்ந்திருக்காரு. மன்னருக்கு உண்டான அதே அதிகாரங்கள் அனைத்துமே இவருக்கு இருந்திருந்திருக்கு. நான் ஏற்கனவே பழைய இதில் சொல்லியிருப்பேன், கட்டளைகள் இடுவதும் கட்டளைகளை நிறைவேற்ற வைக்கிறது அகமுடையரனுடைய ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து ஒரு 230 வருஷத்துக்கு முன்னாடியே பச்சையப்ப முதலியார் ஆல்ரெடி செஞ்சிருக்காரு. இது வந்து இப்போ அகமுடையர்கள்ன்றது ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்ன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். எவ்வளவோ பேர் தோன்றி மறைஞ்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு வந்து கல்வி கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த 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 வர்க்கமே பெருசாயிரும், அந்த அவங்களோட வம்சமே பெருசாயிரும்னு சின்ன வயசுல உணர்ந்து செஞ்சிருக்காரு. சென்னையில இருக்கவங்களுக்கு பச்சையப்பாஸ்ல படிச்சோம்னு சொன்னாவே அது ஒரு கெத்துன்னுவாங்க. அது மாதிரி லேடிஸ் காலேஜ்னா எத்திராஜில் படிச்சா அது ஒரு கெத்துன்னுவாங்க. அது வந்து நம்மளை அறியாமே ஒரு உருவான ஒரு விஷயம். கல்விக்கு உண்டான ஒரே கொடை வள்ளல்னு பார்த்தீங்கன்னா பச்சையப்ப முதலியார். அவர் வந்து இப்போ கும்பகோணத்தில் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கிழக்கு வாசல்ல அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. அவரை இதுவரையும் யாருமே பெரிய லெவலில் கொண்டாடி கும்பிடலை. அது வந்து பெருசாக தெரியாமல் இருந்தது. நாங்கள் எங்களோட மருதுசேனை சார்பாக இனிமேல் எப்படி மருதுபாண்டியர்கள் ஃபோட்டோ எப்படி எங்களோட கொடிகள்லையும் எங்களோட போஸ்டர்ஸில் இருக்க மாதிரி ஒரு ஒரு இதுலையுமே பச்சையப்ப முதலியாரை கண்டிப்பாக அதில் வந்து நாங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய சம்பாத்தியத்தில் வந்து அவர் இறக்கும் போகும்போது 1794 இறந்துருக்காரு. இறக்க போகும்போது அவருடைய சொத்தினுடைய மதிப்பு, அதாவது எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு பிச்சு எடுத்துட்டு திருடிட்டு போனது போக மீதம் இருந்தது 8 லட்ச ரூபான்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து 8 லட்சம் கோடி. அவ்வளோ பெரிய சொத்துக்களை நிர்மாணிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இப்போ அவங்களோட வழித்தோன்றல்களாக வந்திருக்கவங்க அண்ணன் ஏசிஎஸ் இருக்காங்க, ஏசி சண்முகம் இருக்காரு. இப்போ பச்சையப்பாஸ் ட்ரஸ்ட்டை வந்து அண்ணன் ஐசரி கணேசன் என்ன நிர்வாகம் பண்ணுறாங்க உங்களுக்கு. இவங்க எல்லாருமே நம்ம சமுதாய இளைஞர்களுக்கு ஒரு ஸ்பான்சர்ஷிப் பண்ணுங்க. பச்சையப்ப முதலியார் செஞ்ச அதே விஷயம் அவர் வந்து பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. பட் இன்னைக்கு வந்து ஜாதின்றதே முன்னுரிமையா இருக்குது எல்லா இடத்துலையுமே. இப்போ நான் என் ஜாதி இல்லைப்பா, இனிமேல் நான் ஜாதி இல்லாம மனுஷன் சொன்னா கூட எனக்கு எதிர்த்தாப்புல இருக்க ஒரு ஜாதி இல்லாமல் இருக்கணும்ல, அப்படி இருக்க மாட்டேன்றாரு. நான் கீழே வச்ச கட்டையை தூக்கி அவர் கையில வச்சுக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சமுதாயம்ன்றது ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு விஷயம். அந்த சமுதாயத்துக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய பங்களிப்புன்றது வந்து சமுதாய இளைஞர்களுக்கு உண்டான மேற்படிப்புக்கு உண்டான எல்லா உதவியும் நம்ம ட்ரஸ்ட் மூலமா செய்யணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.